Andipatti the little flower பள்ளியில் விளையாட்டு விழா. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள the little flower மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில் விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தேனி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் பொறுப்பு ஜான்சன் அவர்கள் கலந்து கொண்டு ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி விழாவை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் ஹென்றி அருளானந்தம் மற்றும் ஆலோசகர் தமயந்தி முன்னிலையில் சிறப்பு விருந்தினர் தென்னிந்திய திருச்சபை பாஸ்டர் ஜாஸ்டின் திரவியம் அவர்கள் ஒலிம்பிக் கொடியினை ஏற்றி வைத்தார். மாவட்ட கல்வி அலுவலர் ஜான்சன் அவர்கள் தேசிய கொடி ஏற்றினார். மேலும் பள்ளியின் செயலாளர் மாத்யூ ஜோயல் பள்ளியின் கொடியை ஏற்றினார். மாணவ மாணவிகளுக்கு இறுதி சுற்று விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மாணவ மாணவிகளின் தாத்தா பாட்டிகளுக்கான போட்டிகள் மற்றும் பெற்றோர்களுக்கான போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு விழா கொண்டாடப்பட்டது. ஏற்பாடுகளை பள்ளியின் முதல்வர் உமா மகேஸ்வரி, ஆசிரியர்கள் கவிதா, பூமா, ராகினி, பாண்டிச்செல்வி உட்பட நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.